ஆபிரகாமின் சந்ததிக்காக இருந்த இரண்டு உடன்படிக்கைகள். பாடம் ஆறு. ஆபிரகாமின் சந்ததிக்காக இரண்டு உடன்படிக்கைகள் இருந்தது. விசுவாச சந்ததிக்கு உண்டான உடன்படிக்கை ஆபிரகாமின் உடன்படிக்கையாகும். விசுவாசத்தினாலே அதற்குள் நுழையலாம். சரீரப்பிரகாரமான உடன்படிக்கை மோசேயின் நியாயப்பிரமாணமாகும். அது விசுவாசிகளுக்காக வடிவமைக்கப்பட்டதல்ல. அவைகள் அவர்களுடைய பிரச்சனைகளை வெளிப்படுத்தவும் ஆபிரகாமின் உடன்படிக்கையாகிய விசுவாசத்திற்கு திரும்பவும் வடிவமைக்கப்பட்டது. நியாயப்பிரமாணம் தற்காலிகமானது. இயேசு வரும் வரை மட்டுமே அது சேர்க்கப்பட்டது. இயேசு வந்து மனிதனுக்கு உடன்படிக்கையை ஏற்படுத்தின போது நியாயப்பிரமாணம் நிறைவேறிற்று. ஆபிரகாமின் உடன்படிக்கைக்குள் ஒருவர் நுழையும் போது பிரமாணத்தில் இருந்து விடுதலையாக்கப்படுகிறாள் அல்லது விடுதலையாக்கப்படுகிறான். தற்காலிகமான உடன்படிக்கை நித்திய உடன்படிக்கையை விட மேலானது அல்ல. ஆனால் நித்திய உடன்படிக்கை தற்காலிக உடன்படிக்கையை விட மேலானது. தற்காலிகமான உடன்படிக்கையை உபயோகப்படுத்தி நீங்கள் பாவி என்று உணரும் போது அந்த தற்காலிகமான உடன்படிக்கை கிறிஸ்துவிற்கு நேராக உங்களை வழிநடத்துகிறது. கிறிஸ்துவிற்கு நேராக வழிநடத்தும் உபாத்தியாய் பிரமாணம் காணப்படுகிறது. கிறிஸ்துவினிடத்திற்கு நீங்கள் வந்த பிறகு நீங்கள் உபாத்திக்கு கீழானவர்கள் அல்ல. கலாத்தியர் மூன்று பனிரெண்டு. நியாயப்பிரமாணமோ விசுவாசத்திற்குரியதல்ல, அவைகளுக்கு செய்கிற மனுஷனே அவைகளால் பிழைப்பான். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டு கொண்டார். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று. சகோதரரே, மனுஷர் முறைமையின்படி சொல்லுகிறேன். மனுஷர்களுக்குள்ளே உறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கையை ஒருவனும் தள்ளுகிறதும் இல்லை, அதனோடே ஒன்றையும் கூட்டுகிறதும் இல்லை. ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்ட சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லியிருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே. ஆதலால் நான் சொல்லுகிறது என்னவெனில், கிறிஸ்துவை முன்னிட்டு தேவனால் முன் உறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கையை நானூற்று முப்பது வருஷத்திற்கு பின்பு உண்டான நியாயப்பிரமாணமானது தள்ளி வாக்குத்தத்தத்தை வியர்த்தமாக்க மாட்டாது.
அன்றியும் சுதந்திரமானது நியாயப்பிரமாணத்தினாலே உண்டானால் அது வாக்குத்தத்தத்தினாலே உண்டாயிராது. தேவன் அதை ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தத்தினாலே அருளிச் செய்தாரே. ஆபிரகாமின் உடன்படிக்கை வாக்குத்தத்தத்தினால் உண்டானது. விசுவாசத்தினால் அது ஏற்றுக்கொள்ளப்படும் போது வாக்குத்தத்தங்களை காத்துக்கொள்வது தேவனுடைய கடமையாகும். மோசேயின் பிரமாணம் பிரமாணத்தினால் உண்டானது. கலாத்தியர் மூன்று பத்தொன்பது. அப்படியானால் நியாயப்பிரமாணத்தின் நோக்கம் என்ன? வாக்குத்தத்தத்தை பெற்ற சந்ததி வருமளவும் அது அக்கிரமங்களின் நிமித்தமாக கூட்டப்பட்டு தேவதூதரை கொண்டு மத்தியஸ்தன் கையிலே கட்டளையிடப்பட்டது. எகிப்தில் இருக்கும்போது இஸ்ரவேல் புத்திரரில் விசுவாசிகளை விட அவிசுவாசிகள் அதிகமாக இருந்தார்கள். அவர்களுடைய மீறுதல்களை உணர்த்தி கிறிஸ்துவிற்கு நேராக வழி நடத்துவதற்கு பிரமாணம் கொடுக்கப்பட்டது. மோசே பிரமாணத்திற்கு அதற்கு மத்தியஸ்தனாய் இருந்தான். அதாவது நடுவர் இடையில் செல்லுதல் எளிதாக்குகிறார். யோவான் ஒன்று பதினேழு. எப்படியெனில் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. யாத்திராகமம் இருபது பத்தொன்பது. மோசேயை நோக்கி, நீர் எங்களோடு பேசும், நாங்கள் கேட்போம், தேவன் எங்களோடே பேசாதிருப்பாராக, பேசினால் நாங்கள் செத்துப்போவோம் என்றார்கள். உபாகமம் ஐந்து ஐந்து. கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு அறிவிக்கும்படி அக்காலத்திலே நான் கர்த்தருக்கும் உங்களுக்கும் நடுவாக நின்றேன். நீங்கள் அக்கினிக்கு பயந்து மலையில் ஏறாமல் இருந்தீர்கள். அப்பொழுது அவர் சொன்னது என்னவென்றால், கலாத்தியர் மூன்று இருபது, மத்தியஸ்தன் ஒருவனுக்குரியவனல்ல, தேவனோ ஒருவர். மோசே சாதாரண மனிதன். தேவனுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் இடையே அவன் சிறந்த மத்தியஸ்தன் இல்லை. ஏனென்றால் அவன் சாதாரணமான மனிதன். கலாத்தியர் மூன்று இருபத்தி ஒன்று. அப்படியானால் நியாயப்பிரமாணம் தேவனுடைய வாக்குத்தத்தங்களுக்கு விரோதமா? அல்லவே. உயிரை கொடுக்கத்தக்க நியாயப்பிரமாணம் அருளப்பட்டிருந்ததனால் நீதியானது நியாயப்பிரமாணத்தினால் உண்டாயிருக்குமே. அப்படியிராதபடியால் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கிற வாக்குத்தத்தம் விசுவாசம் உள்ளவர்களுக்கு அளிக்கப்படும்படி வேதம் எல்லாரையும் ஏகமாய் பாவத்தின் கீழ் அடைத்து போட்டது. ஆதலால் விசுவாசம் வருகிறதற்கு முன்னே வெளிப்படப் போகிற விசுவாசத்திற்கு ஏதுவாக நாம் அடைக்கப்பட்டவர்களாய் நியாயப்பிரமாணத்தின் கீழ் காவல் பண்ணப்பட்டிருந்தோம். இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுவதற்கு நியாயப்பிரமாணம் நம்மை கிறிஸ்துவினிடத்தில் நடத்துகிற உபாத்தியாய் இருந்தது. விசுவாசம் வந்த பின்பு நாம் உபாத்திக்கு கீழானவர்கள் அல்லவே. நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து பற்றும் விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்களே. ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே. யூதனென்றும் கிரேக்கனென்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனம் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை. நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள். நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். ஆபிரகாமின் வித்திற்காக இரண்டு உடன்படிக்கைகள் மதிப்பீட்டு சுருக்கம். ஆபிரகாமின் வித்திற்கு இரண்டு உடன்படிக்கைகள் ஏற்படுத்தப்பட்டது. விசுவாச சந்ததிக்கான உடன்படிக்கைக்குள் விசுவாசத்துடன் நுழையலாம். சரீரப்பிரகாரமான உடன்படிக்கை மோசேயின் பிரமாணம் விசுவாசத்திற்காக வடிவமைக்கப்பட்டது அல்ல. அவர்களுடைய பிரச்சனைகளை வெளிப்படுத்தி விசுவாசத்திற்கு நேராக வழிநடத்தும் ஆபிரகாமின் உடன்படிக்கையாக வடிவமைக்கப்பட்டது. பிரமாணம் தற்காலிகமானது. இயேசு வந்து எல்லா மனிதனுக்கும் வாக்குத்தத்தத்தை செய்தபோது நியாயப்பிரமாணம் நிறைவேறிற்று. ஒருவர் ஆபிரகாமின் உடன்படிக்கைக்குள் நுழையும் போது பிரமாணத்தில் இருந்து விடுதலையாக்கப்படுகிறான். நிரந்தரமற்ற உடன்படிக்கை நித்தியமான உடன்படிக்கை மறுபடியும் எழுத முடியாது. ஆனால் நித்திய உடன்படிக்கை நிரந்தரமற்ற உடன்படிக்கையை மறுபடியும் எழுத முடியும். ஆபிரகாமின் உடன்படிக்கை வாக்குத்தத்தங்களினால் உண்டானது. விசுவாசத்தினால் அவைகள் ஏற்றுக்கொள்ளப்படும் போது அவருடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவது தேவனுடைய கடமையாகும்.